Hello friends, welcome to Ravi channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Nee Naan kadhal சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, அபியோட ஃபேமிலி இவங்க எல்லாருமே வந்து கடலுக்கு போயிருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. இதில் என்ன நடக்குது அப்படின்னா, அங்கெல்லாம் வந்து சுற்றி பார்த்துட்டு இவங்க எல்லாருமே வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. இவங்க ஃபஸ்ட்டு வந்துட்டாங்க, வீட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே. ராகவ் வந்து பின்னாடி தான் காரில் வந்திருக்காரு. இவர் வீட்டுக்கு வந்தோடனே வந்து எங்கே அபி அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கிட்ட அவங்க அக்கா கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா உங்கள் கூட காரில் வந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு நான் அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா அவங்க அக்கா ராகவ் கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, பாட்டிக்கு தெரிஞ்சால் இது பெரிய பிரச்சனையாயிரும், என்ன சொல்லுவாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அபி இல்லாமல் நீ வீட்டுக்கே திரும்பி வரக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே இவரும் வந்து கார் எடுத்துகிட்டு கிளம்பி போய் தேடி பார்க்குற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து தேடி பார்க்குறாங்க எங்கேயா இருப்பாங்க அப்படின்ட்டு. ஆனால் இவர் செம்ம டென்ஷனில் கார் ஓட்டிக்கிட்டே போயிட்டுருக்காரு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா அபி ஒரு கடற்கரை ஓரமாக வந்து நின்றுருக்காங்க. அதை பார்த்துருந்த ராகவோட ஃப்ரெண்டு ராகவுக்கு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க, அபி இங்கே தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் அனுப்பினேன். கொஞ்சம் நார்மல் ஆகிட்டு அதுக்கப்புறம் அந்த கடல்கிட்ட வந்து இவங்க காரில் வேகமாக வர மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இங்கே நின்றுட்டு இருக்கிற அபியை பார்த்தோன்னே ஓகே அப்பா நல்ல வேலை பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க நார்மலாக ரியாக்ட் பண்ணுற மாதிரி காமிச்சிருக்காங்க. அபிக்கெல்லாம் செம்ம ஸ்டன்னிங் பர்ஃபார்மன்ஸுங்கிற மாதிரி ராகவ் பார்த்தோன்னே ஓடி வந்து கட்டி பிடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம்ம ரொமான்ஸுங்கிற மாதிரி இவரும் திருப்பி கட்டி பிடிச்சிட்டாரு.